வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் பதிற்றுப்பத்தில் மூன்றாம் பத்தில் அமைந்த ஐந்தாவது பாடலை பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஐந்தாவது பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடல் பல்யானை செல்கெழு குட்டுவன் என்ற சேர அரசனை பற்றி பாலை கௌதமனார் பாடியது. இந்த பாட்டோட தலைப்பு கான் உணங்கு கடுநெறி, அதாவது காடுகள் தீய்ந்து போன கடுமையான வழி அப்படிங்கிறது தான் இந்த பாட்டு தலைப்புக்கான பொருள். இந்த பாட்டு எதற்காக எழுந்தது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, அந்த பல்யானை செல்கெழு குட்டுவன் அப்படிங்கிற அந்த சேர அரசனை யாரெல்லாம் பகைத்து கொண்டார்களோ அப்படிப்பட்ட அந்த எதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த பகைத்த அந்த எதிரிகளுடைய நாடுகள் எப்படியாக பாழாய் போய்விட்டன, அந்த எதிரிகளுடைய நாடுகள் அழிந்து போன தன்மையை இந்த பல்யானை செல்கெழு குட்டுவனுடைய அந்த படையினுடைய சிறப்பை, அந்த வெற்றியினுடைய சிறப்பையெல்லாம் பற்றி சொல்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, மா ஆடிய புலன் நாஞ்சில் ஆடா கடாம் சென்னிய கடுங்கண் யானை இனம் பரந்த புலம் வளம் பரப்பு அரியா என்பதாக தொடங்கி பதிமூன்று வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது அந்த புலவர் பல்யானை செல்கெழு கூட்டுவனை எப்படி பாடுகிறார் அப்படின்னு சொல்லி விளக்கத்தோடு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது அந்த புலவர் அந்த அரசனை பார்த்து பாடுறாரு. வேந்தே, வேந்தே அப்படின்னா அரசனே, நீ இடியனை போல் முழங்கும் முரசனோடு பெரிய மலைச்சாரலின் பக்கத்தில் பாய்ந்திறங்கும் அருவிகளைப் போல கொடிகள் அசையவும் அப்படிங்கிற மாதிரி அந்த புலவர் தொடங்குறார். அதாவது அந்த பல்யானை செல்கெழு குட்டுவன் இருக்கிறார் இல்லையா, அவர் எதிர்நாட்டுக்கு படைக்கு போகும்போது, எதிர்நாட்டுக்கு படை திரட்டிட்டு போகும்போது அப்படியே முரசு முழங்குமா. அந்த முரசு முழங்குவது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, வானத்தில் இடி இடிக்கும் இல்லையா, அப்போ அந்த மாதிரி அந்த முரசு என்று சொல்லக்கூடிய அந்த இசைக்கருவி ஒலிக்குமா. அது மட்டும் இல்லாமல் அந்த மலை பக்கத்தில் அருவிகள் கொட்டும் இல்லையா, அந்த அருவிகள் எப்படி கொட்டுகிறதோ அது போல் இந்த சேர மன்னனுடைய கொடிகள் அசையுமா. அந்த தேர்லையெல்லாம் கொடிகள் கட்டிட்டு போவாங்க. இப்போ அந்த சேரருக்கு வந்து வில் கொடி, அப்போ அந்த அந்த வில் கொடியை அப்படியே கட்டிட்டு போகிறாங்க அந்த தேரில், அது வந்து அருவிகள் மாதிரி அசைகின்றதாம். அதற்கு அடுத்தபடியாக இந்த மன்னனுடைய குதிரைகள், இந்த குதிரைகள் ரொம்ப வேகமாக போகுமா. அப்படிப்பட்ட அந்த வேகமாக போன நேரத்தில் அந்த பகைவர்களுடைய நாட்டில் எல்லா பக்கமுமே போகுது அந்த குதிரைகள். அந்த குதிரைகள் போனதுனால அந்த பகைவர் நாட்டு வயல்கள் கலப்பைகள் கொண்டு உழ இயலாதவை ஆயின. இப்போ பொதுவாக நம்ம காட்டை உழுகிறதுக்கு, அந்த உழுதல் தொழில் செய்கிறதுக்கு, விவசாயம் செய்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்னா கலப்பை வச்சு உழுவாங்க. இன்றைக்கெல்லாம் டிராக்டர் வந்துருச்சு. ஒரு காலத்தில் கலப்பை வச்சு அந்த மாடுகளை போட்டு உழுவாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த மன்னனுடைய அந்த தேர், அந்த தேரானது, குதிரை பூட்டிய அந்த தேரானது அப்படியே அந்த பகைவர் நாட்டினுடைய எல்லா இடங்களுக்கும் போனதுனால இன்றைக்கி அந்த வயல்களில் கலப்பை கொண்டு உழ முடியாது, உன்னை அங்கே விவசாயமே பண்ண முடியாத மாதிரி ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த மன்னனுடைய யானை கூட்டம், யானைப்படை போகுது. அந்த யானைப்படை போய் என்ன பண்ணுதுன்னா அங்கே இருக்கிற வயல்களுக்குள்ளையெல்லாம் நுழையுதான். இப்போது அந்த நாட்டில் அந்த வயல்கள் அப்படிங்கிற ஒன்று இல்லாமல் அந்த நாடே வளமிழந்து போயிருச்சு. அப்போது முதல்ல குதிரைப்படை போகுது. அந்த குதிரைப்படை போனதுனால அங்கே பகைவர் நாட்டில் பார்த்தீங்கன்னா உன்னை வயலில் விவசாயம் பண்ண முடியாமல் கலப்பைகள் கொண்டு உழ முடியாது. அதே மாதிரி யானை கூட்டம் போனதுனால அங்கே எந்த வளமும் இல்லாமல் போயிருச்சு. அதற்கு அடுத்தபடியாக காலாட்படை போகுது. காலாட்படை அப்படிங்கிறது படை வீரர்கள். அந்த வீரர்களுடைய படை போனது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஊர் பொது இடங்கள்ல எல்லாம் கழுதைகளை வச்சு உழுகிறார்களாம். பொதுவாக கழுதைகளை வச்சு உழுதா அங்கே விவசாயம் இருக்காது, அங்கே செழிப்பு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊர் மன்றங்கள், ஊரில் இருக்கக்கூடிய அந்த பொதுவான இடங்கள்ல எல்லாம் கழுதைகளை வச்சு உழ வச்சுருக்கிறாங்க. அதனால் உன்னை அங்கே ஒன்றுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பகை மன்னர்களுடைய மதில்கள் இருக்கும் இல்லையா, வேறு நாட்டுக்காரங்க வரக்கூடாதுன்னு மதில் கட்டி வச்சுருப்பாங்க, மதில் சுவர். இப்போது அந்த மதில் சுவர் பக்கத்தில் காவல் செய்வதற்கு யாருமே இல்லை. ஏன்னா நாடு என்ன போச்சு, அப்படியே வளமிழந்து போச்சு. அதுக்கப்புறம் வேகமாக காற்று வீசுறதுனால அப்படியே தீ பிடிச்சி எரியுது அந்த இடம். அந்த பகைவருடைய நாடுகள் பூரா வளமிழந்து ஒரு மாதிரி வெப்பமாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஆண் தலை என்று சொல்லக்கூடிய ஒரு காட்டுக்கோழி தெரியுமா, அந்த பறவை தெரியுமா, அது மாதிரியான அதாவது காடு அப்படியே பற்றி எரிஞ்சு அப்படியே ஒரு கொடுமையான வழிகளாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அப்படிப்பட்டதாக அந்த பகைவனுடைய மா நாடு மாறி போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கே யார் மட்டும்தான் வாழ்கிறாங்கன்னு பார்த்தா ஆறலை கள்வர்கள். ஆறலை கள்வர் அப்படிங்கிறவங்க பாலை நிலத்தில் வாழக்கூடியவங்க, இந்த வழிப்பறி செய்து இந்த வழியாக போகிறவங்ககிட்ட கொள்ளையடித்து சாப்பிடக்கூடியவங்க, அந்த பாலை நிலத்தில் வாழக்கூடியவங்க. அவங்க வாழக்கூடிய அந்த இடங்களாக அது மாறி போயிருச்சு. அப்போ அந்த பகைவருடைய அந்த வலிமையான அந்த அழகான வளமான இடங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த மன்னனுடைய புகழை பாடுவதாக இருக்கிறது. இப்போது இந்த மன்னனுடைய குதிரைப்படை போனதுனால அங்கே வயலில் கலப்பை வச்சு உழ முடியாமல் போயிருச்சு. யானைப்படை போனதுனால அந்த நாட்டினுடைய வளம் குறைஞ்சி போச்சு. காலாட்படை போய் என்ன பண்ணிருச்சு, கழுதை பூட்டி இந்த வீரர்கள் உழுதனால இப்போது அந்த நாட்டு மன்றங்களும் ஒன்றுக்கு இல்லாமல் போயிருச்சு. அதற்கு அடுத்தபடியாக அந்த பகைவர் நாட்டு மதில்கள் வந்து யாருனாலையும் காவல் செய்யப்படாமல் போயிருச்சு. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காட்டுக்கோழிகள் தான் திரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்படியே எல்லாம் நெருப்பு பற்றி எரிஞ்சு ஒரு பாழடைந்த ஒரு இடமாக அந்த பகுதி முழுக்கவே மாறி போயிருச்சு. அப்படியாக இந்த அந்த ஆறலை கள்வர் என்று சொல்லக்கூடிய அந்த பாலை நிலத்துக்காரர்கள் வாழக்கூடிய ஒரு இடமாக இந்த அவங்க பகைவர்களுடைய நாடுகள் மாறிவிட்டது. அப்போ அந்த அளவுக்கு வெற்றி சிறப்பை கொண்டவன் அப்படின்னு சொல்லி அந்த புலவர் பாலை கௌதமனார் பல்யானை செல்கெழு குட்டுவனை பாடுவது போல இந்த பாடுவதாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு.
இதுதான் இந்த பாட்டு. அப்போது இதில் இதில் பார்த்தீங்கன்னா குதிரைப்படையை பற்றி சொல்கிறாங்க, யானைப்படை பற்றி சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் காலாட்படை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக அந்த பகைவர் நாடுகளுக்கு எப்படிப்பட்ட அழிவுகள் ஏற்பட்டது, வயல்கள் வளமில்லாமல் போச்சு. அதற்கு அடுத்தபடியாக அது வந்து குதிரையினால் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பொது மன்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலாட்படைகள் போய் என்ன பண்ணிட்டாங்க, கழுதைகளை பூட்டி உழுதுனால அதுவும் வீணாக போச்சு. அதுக்கப்புறம் யானைப்படை புகுந்ததுனால அங்கே வளமில்லாமல் போச்சு. அங்கே நெருப்பு பற்றி எரிவதனால அந்த நாடே பாழாய் போய்விட்டது. அதுக்கப்புறம் பகைவர் நாட்டு மதில்களில் மதில் பக்கத்தில் காவல் இருப்பாங்க. இப்போ காவலர்கள் யாருமே இல்லை, நாடே வளமிழந்து போயிடுச்சு. அங்கே யாருமே இல்லாமல் அந்த பகைவர் நாடே பாழாய் போய்விட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அது வந்து கள்வர்கள் வாழக்கூடிய அந்த ஒரு இடமாக மாறி போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி இந்த புலவர் வந்து பாடியிருக்கிறார். அப்போ இந்த பாடலில் அந்த பல்யானை செல்களுடைய அந்த வெற்றி சிறப்பானது சொல்லப்பட்டிருக்கின்றது. மிக்க நன்றி.